நாட்டு பற்றாளன் செய்திகள் வாசிப்பது வாசுகி தாமோதரன். கோத்தகிரி மலைப்பாதையில் ஏற்பட்ட விபத்தில் காயமடைந்தவர்கள் சுமார் 30 பேர். மேட்டுப்பாளையம் அரசு மருத்துவமனையில் முதலுதவி சிகிச்சை அளிக்கப்பட்டு வருகிறது. சுமார் 10க்கும் மேற்பட்டோர் மேல் சிகிச்சைக்காக கோவை அரசு மருத்துவமனைக்கு அனுப்பி வைக்கப்பட்டுள்ளனர். மேட்டுப்பாளையம் தொகுதி MLA AK Selvaraj மற்றும் முன்னாள் நகர்மன்ற தலைவர் சதீஷ்குமார், வக்கீல் அஷ்ரப் அலி, வக்கீல் முனுசாமி, வான்மதி சேட் மற்றும் அனைத்து சமூக ஆர்வலர்கள், சகோதரர்கள், ஆம்புலன்ஸ் ஓட்டுநர்கள் முழுமையாக அவர்களுக்கு முதலுதவி செய்ய உறுதுணையாக இருந்தனர். மருத்துவ குழுவினர் அனைவரும் ஒருங்கிணைந்து முதலுதவி சிகிச்சை செய்துள்ளனர். திண்டுக்கல் நத்தம் சாலையில் RMTC colony அருகே பேருந்தும் சரக்கு வேனும் நேருக்கு நேர் மோதி விபத்து. சென்னை டு தென்காசிக்கு ரயிலில் சென்றபோது கஸ்தூரி என்ற பெண் 7 மாத கர்ப்பிணி S9 பெட்டியில் கதவின் அருகே இருந்து வாந்தி எடுத்தபோது ரயிலில் இருந்து தவறி கீழே விழுந்தார். S8, S9 இரண்டு பெட்டிகளிலும் அபாய சங்கிலி வேலை செய்யவில்லை என உறவினர்கள் புகார். 5 கிலோமீட்டர் தூரத்தில் பூவனூர் கிராமத்தில் ரயில் நின்றபோது இறங்கி சென்று அந்த பெண்ணை தேடுவதில் 2 மணி நேரம் தாமதம். அபாய சங்கிலி சரியாக செயல்பட்டிருந்தால் உடனடியாக கீழே விழுந்த பெண்ணை காப்பாற்றியிருக்கலாம் என உறவினர்கள் வேதனை. இந்த சம்பவத்தை ரயில்வே போலீஸ் மற்றும் வருவாய் கோட்டாட்சியரும் விசாரணை செய்து வருகின்றனர். விஜயகாந்த் நினைவிடத்தில் 125 நாட்களில் 15 லட்சத்திற்கும் மேற்பட்டோர் அஞ்சலி செலுத்தினர். பார்வையாளர்களுக்கு அஞ்சலி செலுத்துவோருக்கும் உணவு வழங்கும் உலகில் முதல் நினைவிடமாகும். இதற்கு லிங்கன் புக் ஆஃப் ரெக்கார்ட்ஸ் சார்பில் உலக சாதனை விருது அறிவிக்கப்பட்டுள்ளது. வேலூர் மாவட்டம் காட்பாடி தாலுகா தாராபடுவேடு சித்தூர் பேருந்து நிலையத்தில் திமுக சார்பில் குடிநீர், மோர், தர்பூசணி, இளநீர், குளிர்பானங்கள் மற்றும் பழங்கள் ஆகியவை அடங்கிய தண்ணீர் பந்தல் திறப்பு விழா காட்பாடி வடக்கு பகுதி செயலாளர் வன்னியராஜா புஷ்பலதா தலைமையில் நடைபெற்றது. இதில் சிறப்பு அழைப்பாளராக வேலூர் சட்டமன்ற உறுப்பினர் கார்த்திகேயன் திறந்து வைத்து சிறப்பித்தனர். 1வது மண்டல குழு தலைவர் புஷ்பலதா வன்னியராஜா, மாமன்ற உறுப்பினர்கள் அன்பு சித்ரா, லோகநாதன் சித்ரா, மகேந்திரன் மற்றும் கமலநாதன், லோகு, விநாயகம் மற்றும் திமுக நிர்வாகிகள், உறுப்பினர்கள் என பலர் இந்நிகழ்ச்சியில் பங்கேற்றனர். திண்டுக்கல் வட்டார போக்குவரத்து அலுவலகத்தில் பள்ளி மற்றும் கல்லூரி வாகனங்களை திண்டுக்கல் வட்டார போக்குவரத்து துறையினர் ஆய்வு மேற்கொண்டு வருகின்றனர். IRCTC மூலம் ரயில் டிக்கெட் வாங்கிய பயணிகளை இலவசமாக நேரடியாக அவர்களது வீடுகளில் இறக்கிவிடப்படுவார்கள். இதற்காக ஓலோ கேப் நிறுவனத்துடன் IRCTC திங்கட்கிழமை ஒப்பந்தம் செய்துள்ளது. ஒப்பந்தத்தில் ஒரு பகுதியாக இந்த சேவைகள் 6 மாதங்களுக்கு சோதனை அடிப்படையில் வழங்கப்படும். பயணிகள் பயணத்திற்கு 7 நாட்களுக்கு முன்னதாக தங்கள் இடங்களை அடைய ஒரு வண்டியை பதிவு செய்யலாம். ரயில்வே ஸ்டேஷனில் ரயிலை விட்டு இறங்கியவுடன் வண்டி தயார் ஆகிவிடும். பயணிகள் பாதுகாப்பாக வசதியாக வீட்டிற்கு செல்ல வேண்டும் என்ற நோக்கத்தில் ஓலா கேப்ஸ் நிறுவனத்துடன் இந்த ஒப்பந்தம் செய்துள்ளதாக IRCTC தெரிவித்துள்ளது. மாதம் தவறாமல் வெளிவரும் நாட்டுப்பற்றாளன் பத்திரிகையின் செய்தியாளராக பணிபுரிய விருப்பமுள்ளவர்கள் கீழே உள்ள நிர்வாக அலைபேசி எண்களில் தொடர்பு கொள்ளலாம். 7904778915, மற்றொரு எண் 9944341033. நாட்டுப்பற்றாளன் யூடியூப் சேனலில் விளம்பரம் செய்து பயன்பெறுங்கள். நமது நாட்டுப்பற்றாளன் செய்திகளை அறிந்து கொள்ள யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். வணக்கம்.